அதாவது வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து இரவு இருக்குல்ல, எல்லோரும் தூங்கின பிறகு நம்ம ஒரு வேலை செய்கிறோம்ல, அந்த வேலை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அதிகாலையில் நாம் எழுந்து நம்ம வேலை செய்கிறோம் பாருங்கள். நாம் நமக்கான வேலைன்னா நீங்கள் ஒரு தேர்வுக்கு படிக்கலாம், நீங்கள் ஒரு நுழைவுத் தேர்வுக்கு வேலைக்காக நீங்கள் தேர்வு நுழைவுத் தேர்வுக்காக நீங்கள் படிக்கலான்னு வைங்க. அந்த படிப்பு வந்து நைட்டு எல்லோரும் தூங்கின பிறகும் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் படிக்கிறீங்க, ரெண்டு மணி வரைக்கும் கூட படிக்கிறீங்க அப்படின்னா, அப்போ அது உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு படிப்பதற்காக படிப்பதற்கு மிகவும் ஏற்ற ஒரு நேரம். அது மாதிரி நீங்கள் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டிங்க அல்லது ஆறு மணிக்குள்ளே எழுந்திரிச்சிட்டிங்க. அப்புறம் ஆறு மணிக்கு காலைல எழுந்த உடனே நீங்கள் வேறு எந்த வேலையும் செய்யாமல் நீங்கள் திரும்பவும் படிக்கிறீங்க அப்படின்னு வைங்க. ஒரு நுழைவுத் தேர்வுக்காக படிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நல்ல ஒரு அற்புதமாக மூளை வேலை செய்யும். நல்ல புரிதல் திறன் அதிகமாக இருக்கும். பாடம் படிப்பதற்கு ரொம்ப புரிதல் திறன் அதிகமாக இருக்கும். இன்னும் அதிக சிந்தனை திறனும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த இரண்டு வேலைகளையும் நம்ம இழக்கவே கூடாது. இந்த எந்த இரண்டு வேலைனா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லாரும் தூங்குறதுக்கு முன்னாடி பெரும்பாலான மக்கள் பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கோ தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் வர்ற வாழ்க்கை இருக்குது பாருங்கள். பதினோ பதினோரு மணிலேருந்து ஒரு ஒரு மணி வரைக்கும், ரெண்டு மணி வரைக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ நேரம் உழைச்சாலும் சரி, இந்த நேரம் அற்புதமான நேரம். நமது மூளை சிறப்பாக செயல்படுவதற்கான நேரம் இந்த நேரம். அதுமாதிரி காலையில் ஆறு மணிக்கு மேலேயோ அஞ்சு மணிக்கு மேலேயோ நம்ம எழுந்திருக்கிறோன்னா அந்த நேரத்தில் நாம் செய்கிற வேலை, எந்த வேலை செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு காலை நேரம், அதிகாலை நேரம், அது மாதிரி இரவு எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் இந்த ரெண்டு நேரமும் வந்து பொக்கிஷம். நேரங்களில் நல்ல நேரம்னு சொல்லுவாங்க தெரியுமா? நல்ல நேரம் இப்படி தான், நல்ல நேரம் கெட்ட நேரங்கிறது இப்படி தான். இப்படி தான் நம்ம வந்து நான் நேரத்தை வந்து நான் நேரத்தில் எல்லா நேரமும் நல்ல நேரம் கிடையாது அப்படின்னு கூட நம்ம எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். ஆனால் இதில் வந்து நல்ல நேரம்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, இந்த காலை அதிகாலை தூங்கி முழிச்ச உடனே நாம் ஒரு வேலை செய்கிறோம், ஒரு படிக்கிறோம், ஒரு தேர்வுக்காக படிக்கிறோம். அதே மாதிரி இரவு இரவு எல்லோரும் தூங்கிட்ட பிறகு ஒரு பத் பத்து மணிலேருந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம். இந்த ரெண்டு நேரத்தையும் நம்ம இழக்கவே கூடாது. இந்த ரெண்டு நேரத்துலையும் நாம் தூங்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு நேரத்துலையும் நாம் முழிச்சிருந்து நாம் நம்ம கடமைகள் ஏதாவது இருந்ததுன்னா, நம்ம லட்சியம் தொடர்பான ஏதாவது கடமைகள் இருந்தால் அதை நம்ம செய்யணும். இந்த நேரத்தில் மட்டும் நம்ம தூங்கிடக்கூடாது, தோற்றுருவோம். தூங்குனா தோற்றுருவோம். அதான் விழிப்புணர்வுங்கிறது என்னென்னா, விழித்து கொண்டிருக்கிற அந்த உணர்வு தான். எப்போ இந்த கா இரவு பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நம்ம முழிச்சிருக்கணும், ரொம்ப நல்ல நேரம் அது. அது மாதிரி காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் ரொம்ப நல்ல நேரம். இதை பயன்படுத்திக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேறும் நம்ம.